யாக்கடா?
என்ன ஒரு கருமம்.
எங்க?
சக்கத்தங்க சக்கத்தங்க.
ஐயோ, இந்த கை கோணையா இருக்குது.
கை நீங்க இப்படிதான் வைக்க முடியும். கோணம் இதை விட இப்படி ஸ்ட்ரைட்டா வைக்க முடியும். இப்படி இப்படிதான் வைக்கணும், சல்யூட் அடிக்கிற மாதிரி.
இல்ல, இந்த இந்த கையே.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா.
ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
எங்க வீட்டு பேரழகிகள் ரெடியாய் கொண்டிருக்கும் தருணம். லிப்ஸ்டிக்கா?
இது என்னவென்றால் ஸ்ட்ரைட்னிங். புது மாப்பிள்ளைக்கு ஸ்ட்ரைட்னிங் பண்ணப்படுகிறது. சிக்கா இருந்தால் எடுக்கப்படாது என்று. இப்போதைக்கு என்னவென்றால் இப்போதைக்கு என்னவென்றால் ஸ்ட்ரைட்னிங் பண்ணப்படுகிறது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
புவி மாமாவே களத்தில் இறங்கி ஸ்ட்ரைட்னிங் பண்ணுகிறார் என்றால் அது சாதாரண விஷயமா? சாதாரண விஷயம் அல்ல. இது கவனிக்க வேண்டிய விஷயம்.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இன்னைக்கு வந்து நாங்கள் ஊற்ற போகிறோம். மாப்பிள்ளை தலையில இன்னும் நுரையெல்லாம் வருது.
என்னய்யா போட்டிருக்கீங்க? ஷாம்புல போட்டிருக்கீங்களா? அட பாவிங்களா, விம்ம போட்டிருக்கானுங்க புவி.
எலுமிச்சம்பழ சக்திகள் அது. ஆமா, லெமன், அதாவது கிருமி நாசின்னு சொல்லுவாங்க. அந்த கிருமி கிருமி நாசி நாங்க போட்டிருக்கோம்.
மஞ்சள்.
அட பாவிங்களா, டீய ஊத்துறானுங்கடா.
டீய டீய ஊத்துறானுங்க.
என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா. ரொம்ப தப்புங்க.
வேற ஏதாச்சும் இருக்கா கலக்க?
இதுல என்ன போட்டிருக்கோம்?
பழைய சாப்பாடு கொஞ்சம்.
என்னென்ன போட்டீங்கன்னு சொல்லுங்க மேடம்.
பழைய சாப்பாடு,
பழைய சாப்பாடு, வெங்காயம்,
வெங்காயம், அப்புறம் விம்மு விம்மு, அப்புறம் டீ தூள், தக்காளி, பழம், வாழைப்பழம், அவ்வளவுதான்.
கருப்பு நோ இதெல்லாம் என்னடா வறுக்கி இருக்கல? நோ நோ மிச்சம்
அழகுக்கே கொஞ்சம் அழகு சேர்க்கும். ஆமா
என்னது இது மிச்சரா?
பிளாக் ஆயிர போறாரு.
ரஸ்கா?
இப்பவே பாரு, நான் வந்து அப்புறம் ஆயிடுறேன். இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. இந்த நாய் தான் பண்ணுது.
இல்ல நான் இல்ல புவி மாமா.
கை பளபளன்னு இருந்தா என்ன பண்றது? அவர் மூஞ்சி பளபளன்னு.
என்னடா சாணியை கலக்குற மாதிரி கலக்குறீங்க?
சாணிக்கு வந்து இன்னொரு நல்ல ஐடியா சொல்றேன். என் பையன் இப்ப ஆய் போவான், சூப்பரா இருக்கும்.
இல்ல இல்ல முடிஞ்சிருச்சு சாணி.
மூஞ்சி மாதிரி தெரியலையே.
எங்க மாப்பிள்ளைக்காக வந்து மாமு முறையா வந்து ட்ரெஸ் கொடுக்கணும். அதுவும் அண்ட் பிரேஸ்லெட் ரெண்டரை பவுன், ரெண்டு பவுன், ஒரு அரை பவுன் சேர்த்து சொல்றதுல என்ன குட்டாயிரம் போகுது சொல்லிடும்.
ட்ரெஸ்ஸும்
ஆமா தெரியவா போகுது. ஐயோ மாப்பிள்ளை எங்க இருக்காரா? என்ன மாப்பிள்ளை முன்னாடி அவ்வளோப்பா. ஆனா என்ன ஒரு கொடுமைன்னா, நான் மாப்பிள்ளை ரெடி ஆறோனோ இல்லையோ, அங்க ஒருத்தன் பாருங்க படுத்துற பாடு இருக்கே. டேய் பரங்கித்தா மண்டையா, இவன் தான். அதாவது யூ என்ன யூத் ஐயர். இந்த கல்யாணத்தை நடத்த வைக்க போய ஐயரே இவர் தான். நீ தள்ளு, இந்த ஐயர் மூஞ்சி காமிங்க.
குழந்தை எனக்கு கல்யாண கலை வந்து அழகு கூடிடுச்சு. ஆமா ஆமா, இப்ப அப்படியே உன் வாயில ஒரு பிபிய வச்சோன்னு வச்சுக்கோயேன், நீ அசல் சிக்கல் சண்முக சுந்தரம் தான்டா.
ஸோ இதுதான் வந்து மாப்பிள்ளை உட்கார வைக்கப்படுது. இதில் உட்கார வச்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து தாய் மாமன் முறையாக தூக்கிட்டு போய் குளிப்பாட்டம் உட்கார வைப்போம். இப்போ நான் ஒருத்தன் தான் தூக்கிட்டு போகணும், அவ்வளோ பெரிய ஆளை. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு மாலை வந்து சூடணும். அதாவது வந்து எல்லா அத்தைமார்கள் அக்காமார்கள் அவங்க சைடில் இருந்து ஒரு மாலை வந்து ரெடி பண்ணி போடணும். அதுக்கு தான் இந்த மாலை. தக்காளி, வெண்டை வெண்டைக்காய் இல்லையா, ஆனியனு, அப்புறம் பிரிஞ்சாலு, பொட்டேட்டோ எல்லாமே இருக்குது. இஞ்சி ரெண்டை கட்டி விட்ருக்கலாம்டா. கண் எரியுதுக்கு வெங்காயத்தை அறுத்து கட்டி விட்ருக்கலாம்டா. இவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக மிளகா அப்போ பிசுக்கிக்கலாம், மூக்கில் பிசுக்கி விட்டுக்கலாம். மிளகா ஆ இப்போவே மூக்கில்
எரியும்ட்டு தான் பாவம் பார்த்து
மாப்பிள்ளை மூஞ்சி மாறி.
அப்புறம் பாருங்க
எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும். லோலாக், பிரிஞ்சால் லோலாக், இதை காதில் போட்டுட்டு தொங்க விடுவோம்.
வேற என்ன ஊத்துறதெல்லாம்?
ஊத்துறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. அது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். அது என்னென்னு எங்களுக்கே தெரியாது. கலக்குன எங்களுக்கே கொம்பட்டி. இப்போ மாப்பிள்ளைக்கு சந்தனம் வைக்க போறாங்க. நானா இங்கயா?
உன்னோட வீடியோல பூசு இன்னும் கொஞ்சம் பூசு இன்னும் கொஞ்சம் பூசுன்னு சொல்லிட்டு இருக்க.
இக்கையா மூஞ்சியா நெத்தியா வேற
என்னென்ன பண்ண சொல்லுங்க.
பொட்டுங்க அது சண்டைக்கு அது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
முடிந்தது. நெக்ஸ்ட்.
Mm, come on, baby's day out. Come on, I say. Uh, yeah, yeah.
கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட பொட்டோ ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம் அகில அகில அத்தி மரம் அகில அகில அத்தி மரம் அகில அகில சேத்துக்குள்ளே ஏலேலோ செண்பகப்பூ அகில அகில செண்பகப்பூ அகில அகில.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
யாருப்பா இந்த பையனுக்கு மாப்பிள்ளை வேஷம் போட்டது? இவன் எல்லாம் வண்டியில ஏத்தாதீங்க.
அட நீங்க வேறங்க, இவர்தான் மாப்பிள்ளை, உங்க மகன்.
ஏன் மகனா? என்னாச்சுடா மகனா உனக்கு?
ஒண்ணு ஆகலங்க, மூக்குல இருந்து சளி மாதிரி மீச வடியுது, அவ்வளவுதான்.
சும்மாரா, இதாங்க இந்த காலத்து ஃபேஷனு.
இந்த காலத்து ஃபேஷனா? அப்படின்னா வெரி குட் ஃபேஷன் தான்.
வெரி குட்ங்க. சீக்கிரமா வண்டியில இருங்க, நேரமா போகலாம்.
அந்த கதை.